அப்பா, வெயிலே அலைய முடியல, மழையிலே அலைய முடியல. அலைச்சல்னாலே நமக்கு அலர்ஜியா இருக்குது. உக்காந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு தொழில் துறை பண்ணலாம்னு பார்த்தாக்க காசு இல்லையே. இவகிட்டையும் எங்கேயாச்சும் லோனுக்குன்னு எடுத்து தாடி குழுவுலன்னு கேட்டோம்னாக்கும் கடந்து ஆடுவா. என்ன பண்றது? ஆனா அவ போக்குலயே மெதுவா பேசி நயந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா குழுவுல இருந்து வாங்கி கொடுக்க சொல்லிட்டோம்னா அதை வச்சு ஒரு பொட்டிக்கடை, பொட்டிக்கடை வேண்டாம், சாமான் வாங்குறதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலையணும். ஆஹ், நாலு பேத்துக்கு பைனான்ஸ் மாதிரி கொடுத்து சாயந்தரமும் காலையிலயும் சும்மா வண்டியில சும்மா ஜம்முன்னு போய் இறங்கி வட்டியை வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோயேன், நல்லா இருக்கும். ஆனா இவ ஒரு லட்சம் வாங்கி தரணுமே, வாங்கி தருவாளா? ஒரு லட்சம்னு வாய் எடுத்தாலே ஒன்றரை கரண்டி வாயில விட்டு ஆட்டி விட்டுருவா. கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றான்னு. புருஷனுக்கு தொழில் தொடங்குன்னு சொன்னாக்க பொண்டாட்டி மாருக்கு கொடுக்காமலா இருப்பாங்க? எங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி கேட்டு இருந்த காசெல்லாம் பிடிங்கி ஆட்டையை போட்டாச்சு. எங்க குடும்பத்திலயும் பத்து பைசா கொடுத்து உதவும் மாட்டாங்க. இவ ஒருத்தி தான் கதி. வேலை வெட்டிக்கு போகாம நோகாம திங்கணும்னா இவ வழியில தான் போய் ஆகணும். ஏம்மா தங்கம், கொஞ்சோண்டு டீ போட்டு எடுத்துட்டு வரியாமா மாமாக்கு? என்ன ஆண்டா நல்ல மூடுல இருக்கா, எப்படியாச்சும் பேசிட வேண்டியதே, இல்லாட்டி டம்ளர்ல வரும். வர்றா வர்றா. அப்பா ஒரு லட்சம் வாங்குறா. என்னம்மா நடந்து வர்ற?
ஏன் பறந்துறவா?
அப்படி இல்ல, நடந்தே வர்றியே, பாவம் கால் வலிக்காதான்னு கேட்டேன்.
இந்தாங்க. என்ன இன்னைக்கு மத்த மத்தியானத்துல டீ கேட்டிருக்கீங்க, வேற எதுவும் குடிக்கலையா?
நான் அதெல்லாம் விட்டு பல நாள் ஆச்சுமா.
ஆமா ஆமா, காசு இல்லைன்னா காசு இல்லாத அன்னைக்கு நல்லவங்க தான் நீங்க.
ம், நல்லா ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
காசு இருக்கிற அன்னைக்கு தான் நார்னவங்க. மாங்காய் வேணுமா?
டீக்கு யாராச்சும் மாங்காய் திம்பாங்களாமா?
அதுவும் சரித்தே. ஆ ஏங்க?
ஏம்மா கேளுமா, என்ன வேணும்?
இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல நீ தானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச, நீயே சொல்லிருமா.
ஏங்க மரகதம் இங்க இருக்காங்களா?
ம், எந்த மரகதம்?
அட அந்த முக்கு தெருவுல இருக்க மரகதா.
தர்மா, நான் யாரையும் எந்த பொண்ணையும் தலை நிமிர்ந்து பார்க்க மாட்டேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா ஆமா.
ம், அந்த முக்குல இருக்க வீடு, வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்ச வீடு தானே சொல்ற, அந்த வீட்டை மட்டும்தான் பார்ப்பேன்.
ஆமா,
அந்த வீட்டுல கூட நல்லா செகப்பா ஒல்லியா விடுக்கு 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 விடுக்குன்னு நடந்துட்டு போற ஒரு பொண்ணு இருக்குதான். சொல்லி கேள்வி நான் பார்த்தது இல்ல. நான் ஒன்னே ஆ இசையாவா?
அது மரகதம் கிடையாது, விசியா. ஆ மரகதத்தை உண்மையிலே உங்களுக்கு தெரியாதா?
மரகதம் யாருமா?
அட அன்னைக்கு மட்டன் குழம்பெல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாளே.
அது பேரு தான் மரகதமா?
ஆ என்னைய கணக்கா கொஞ்சம் குண்டா இருப்பா.
குண்டா இருந்தாலே நான் பாக்குறது இல்லம்மா.
ஆ தெரிஞ்ச விஷயம் தான் போட்டோம். அவ என்னமோ புதுசா கார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. அதுதான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் பேச மாட்டேனா? அன்னைக்கு மட்டன் குழம்பு கொடுத்ததுலேருந்தே கொஞ்சம் சடவுதே.
அதனால பேசிக்கிறது கிடையாது. அது சொன்னதெல்லாம் உண்மையானு உங்கள்கிட்ட கேட்டேன். கார் இருந்துச்சா அவ வீட்டு வாசல்ல?
பாத்தியாமா?
நான் பார்க்கலையா, அதனால தானே உன்னைய கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த பாத்தியாமா இல்ல, இவங்கள பாத்தியா?
ஆ
வாழ்க்கையில போட்டது போட்டபடியே இருக்காம வாழ்க்கையில முன்னேறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்துட்டாங்க.
ஆ கார் எப்படி வாங்கினான்னு தானே தெரியல.
கார்லாம் வாங்கிட்டாங்க பாத்தியா? ஆ.
கையில காசு இல்லைன்னு குழுவுல கூட இன்னும் கடாசு கட்டாம கிடக்குறா. அவளுக்கு எப்படி காசு இருந்திருக்கும்? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னாலும் கட்டினா தானே காரை கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஆமா,
அந்த ஒரு லட்சம் அவளுக்கு எங்க இருந்து வந்திருக்கும்? அதுதானே எனக்கு போட்டு யோசனையாவே இருக்கு ரெண்டு நாளா.
விடுமா, அவ புருஷனுக்கு பாவம், நல்லா முன்னேறட்டும், ஒரு தொழில் தொடங்கட்டும்னு அவ ஒரு குழு குழுல எடுத்துக்கிட்டு கொடுத்தாலோ என்னமோ.
கடனை வாங்கி கார் வாங்கலைன்னு யார் அழுதா? பெருமைக்கு காரை வாங்கி வச்சு போட்டு கடனை யார் அவ புருஷன் தானே கட்டணும். உட்காந்து நடந்து போனா ஒத்துக்காதான் அவங்களுக்கு காலே இல்லையா? கடனை வாங்கிக்கிட்டு பெருமை வீட்டுக்கு காரை நிறுத்தி வச்சிருக்கா. சிவப்பு கலர் காரா
யாரே பாக்கலன்னா அப்புறம் கலரெல்லாம் சொல்லி வைக்கிற.
சொல்லிக்கிட்டாங்கய்யா. கன்ஃபார்ம் பண்ண தானே உங்களை கேட்டேன்.
கன்ஃபார்ம்ங்கிறத கால்வா வரைக்கும் இழுக்குது வாயி.
சரி, எதுக்கு நமக்கு எதுக்கு அடுத்த கூட்டு பேச்சு, நீங்க எடுத்து கொடுங்க.
ஆமா ஆமா, நமக்கு எதுக்கு அடுத்த ஒரு பேச்சு, நம்ம நம்ம பேச்சுக்கு.
ஆமா, ஆள் கொஞ்சம் ஊசுனாப்புல இருக்காம்ல.
பூசுனாப்பிள்ளையா பூசுனாப்பிள்ளையாமா?
ஆ பூசுனாப்புலதான், கொஞ்சம் வாய் உளருது.
ஆ
ம் பூசுனாப்புல இருக்கலாம்ல.
கொஞ்சம் தானோ. நான் பார்த்தது இல்லம்மா, பார்க்க மாட்டேன்ல நானு.
ஆமா, அதுவும் சரிதான். நீங்க எதுக்கு ஊராம நாட்டிய பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
அதுதானே அதுதானே.
ஆமா. ம்.
ஏம்மா சொல்லுமா.
ஏங்க நான் சொல்லவா நீங்க சொல்றீங்களா?
ஐயோ நீயே சொல்லுமா.
ஆ அப்படி சொல்ல விடுங்க. ஒண்ணுன்னா இடையில இடையில வந்து பேசினா நான் என்னத்த சொல்ல வர்றேன்?
ஏம்மா இந்த குழுவுல
ஆமாங்க, குழுன்னு சொன்னப்ப தாங்க ஞாபகம் வருது. கத்தியை பார்த்து பயந்துட்டீங்களா?
அப்பா பயந்துட்டேன்.
பயப்படாதீங்க. எங்க குழுவுல மூவாயிரம் ரூபா அடைக்கலைன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு திரியிறாங்க. இந்த வாரம் ஓவர் டைம் பார்த்து இந்த மூவாயிரத்தை சீக்கிரம் அடைச்சு விடுங்க. என்ன அவங்கள்ட்ட சங்கடமா இருக்கு, நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு பதில் சொல்றது. ம் ம்
ஒரு வேலைக்கே இங்க முக்குது, இதுல ஓவர் டைம் வேற பார்க்கணுமா?
ஆமா, வயசு இருக்கையில உழைச்சுக்கிட்டா தாங்க.
ஆமாமா, அதைத்தாம்மா நானும் சொல்ல வந்தேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒண்ணு சொல்லிக்கட்டுமா? அந்த கத்தியை கீழே வச்சுட்டு நான் சொல்லிடுவேன்.
சரி, மாங்காய் அப்புறம் நறுக்கிக்குவோம். என்ன நறுக்கிக்குவோம்.
ஆமா ஆமா, அப்புறம் நறுக்கிக்குவோம். ஒரு முடிவை எடுத்துருங்க, நானும் டீ அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
குடிங்க, ஆறிட போகுது, குடிங்க.
ஐயோ ஐயோ, இது ஆடுறது பெருசு இல்லம்மா, நீ என்னென்னலாம் சூடாக போகுதோ அத சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி குடிங்க.
இதுல இந்த லோன் மாதிரி ஒண்ணு எடுத்து கொடுத்து நமக்கு ஒரு தொழில் ஆரம்பிச்சாலோ?
என்ன தொழில் என்ன தொழிலுங்கிற? எதுக்கு லோன் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. கூலி வேலைக்கு போனாலும் டெய்லி எண்ணூறு எழுநூறுவா டெய்லி வேலைக்கு போனீங்கனாலே போதுமே. அப்புறம் என்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய? தொழில்
அங்கதானே இடிக்குது.
எங்கே இடிக்குது? தள்ளி உட்காருங்க இடிக்காம.
இந்த இடிய சொல்லலாமா? இல்ல வேலைக்கு போறது தானே இடிக்குது. நம்மளும் ஒரு முதலாளி ஆகலாம்ல.
முதலாளிய தள்ளி நிக்க சொல்லிட்டு நல்லா சுகந்தமாக வேலையை பார்க்க விட்டுக்கிட்டு இடிக்குது இடிக்குதுன்னு இருக்கியே.
ஏமா நம்மளும் ஒரு முதலாளி ஆகலாம்னு சொல்ல வந்தேன்.
முதலாளின்னா உங்க ஓனர் போனதுக்கு அப்புறம் நீங்க தானே சூப்பர்வைசர் மாதிரி பார்க்கணும். எந்த வேலையா இருந்தாலும் நம்ம வேலையை நினைச்சு பார்த்தாலே நம்ம முதலாளிதே.
நான் அந்த வேலையை சொல்லல, நம்மளும் ஒரு லோனுக்குன்னு எடுத்து அந்த காசை கொண்டு ஃபைனான்ஸ் மாதிரி கொடுத்து கெத்த வசூல் பண்ணணும்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாமா?
ஆ. யாருக்கிட்ட லோன் எடுத்து? எங்க குழுவுல லோன் எடுத்து.
என்னைய நம்பி யாரு தருவா? உன்னைய நம்பி கூட நிறைய பேரு உன்னைய நம்பி கூட குழுவுல லோன் தருவாங்க.
ஐயோ,
என்னைய நம்பி யாரு தர்றா?
ஒன்றும் இல்லைங்க.
ம்,
இப்போ குழுவுல லோன் எழுதி கொடுத்தா கூட இந்த மாசம் எழுதி கொடுத்தா ரெண்டு மாசம் ஆயிரும் வர்றதுக்கு.
ரெண்டு மாசம் ஆகுமா?
நீங்க என்னைக்கு முடிவு பண்ணீங்கன்னா நாளைக்கே பணக்காரன்.
எப்படி?
உங்க வீட்டை வித்துருங்க. உங்க அம்மா இருக்கிற வீட்டை உங்க அம்மா கொண்டு போய் உங்க அண்ணன் வீட்டுல உட்கார வச்சுட்டு அந்த வீட்டை வித்துருங்க.
ஆ,
வித்துப்புட்டு முதலாளி ஆயிருங்க. அதுல உங்க அம்மாவுக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பங்கு, அப்புறம் நம்ம இப்போ அந்த வயசான காலத்துல நம்ம ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பங்கு, எல்லாத்தையும் பேங்கில் போட்டு வச்சுட்டு பாக்கி இருக்க பங்குல நீங்க முதலாளி ஆயிருங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன். புருஷன் எந்த தொழில் பண்ணாலும் கூட சப்போர்ட்டா இருக்கணும். அதுக்கு தான் பொண்டாட்டி நான் இருக்கிறேங்க.
எந்த வீட்டை?
ஓட்டு வீட்டை ஆ அட அடைச்சு போட்டு விற்கலாம்.
அது ஓட்டு வீடு இல்லம்மா, ஓட்ட வீடு.
இப்பத்தே புது புது டிசைன்லாம் அடைக்கிறாங்களா, கண்ணாடி வச்சு அந்த ஓட்டையை மறைச்சு வெளிச்சத்துக்குன்னு சொல்லி போட்டுறலாம். என்ன நீங்க என்ன தெரியாம இருக்கீங்க? டீ குடிக்கிறீங்களா? குடிங்க. எப்ப போறிய?
எங்க அம்மா வயசு ஆகட்டுமா இப்பயே போய்
எப்ப போறிய? யோ, வீட்டை விற்கிறதுக்கு எப்ப போறிய?
வீட்டை விற்கவா?
ஆ ஆ விற்கலன்னு முடிவு பண்ணிட்டீல்ல? அப்ப சொந்த தொழில்லாம் வேணாம், கூலி தொழில் தானே போதும். சும்மா அடுத்த முதலாளியா இருக்கான்னு பார்த்து நம்ம முதலாளி ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது. கனவு கூட கட்டக்கூடாது. கையில இருக்கணும். இப்படி ஆகாசத்துல பறக்க யோசிக்கணும். இங்கே இல்லைன்னா அங்கே பறக்க யோசிக்க கூடாது. இருக்கிறத வச்சு நடத்துக்கணும். எப்பா பாரு அடுத்தவங்களை பார்த்து பார்க்கறதே பொறாமையா இருக்குது. இது ஒரு பொழப்பு. நல்லா வளர்த்து விட்டுருக்காங்கத்தான் உங்க வீட்டாளுங்க. சச்சே, கொஞ்ச நேரம் பொறுத்தா என்ன, அதுக்குள்ள பொத்துக்கிட்டு ஊத்திருச்சு.
சரி, இருந்துட்டு காரியமில்ல, வேலைக்கு போய்தான் ஆகணும் போல இருக்கு.
ஆமா, சார் வந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள விசாரிங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க, எவ்வளவு, என்ன
என்னன்னு என்ன விசாரிச்சு என்ன ஆக போகுது? நீ வாங்க போறியா?
நம்ம எதுக்கே வாங்கினேன், அவன் வாங்கியிருக்கா, எங்க இருந்து வாங்கியிருக்கான்னு தெரியணும்ல.
நீ என்ன இன்கம் டாக்ஸ் ஆபீசரா? நீ விசாரிச்சு என்ன பண்ண போற?
இந்த பாரு, நம்மளை சுற்று வட்டாரத்துல இருக்கவங்கள யார் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பத்தே அவங்க அளவுக்கு வாழலைனாலும் நம்ம ஓரளவுக்கு வாழ்றதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். கடை வாங்கி எடுக்கக்கூடாது, உழைச்சி எடுக்கணும். எங்கே கிளம்பிட்டிய? டீயை குடிக்காம போயிட்டிய, பால் வேஸ்டா போயிடும். சரி வாங்க, சாயந்தரத்துக்கு சூடு பண்ணி வைக்கிறேன், குடிக்கலாம். ஒரு ஸ்பூன் பால் வேஸ்டா போயிடும். ஐயோ, அதுலயே ஈ விழுந்துருச்சு. இங்கனக்குள்ள கண்டதே கொண்டாந்து போடாதியே போடாதியேன்னு கேக்குறாங்களா? மூடி இருக்கட்டும்.